Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம சாம்பார், ரசம், காரக்குழம்பு இது எல்லாமே சாப்பிடவே முடியாது சூடாக. அதனால் சிம்பிளான ரைஸாக இருக்கணும், அதே சமயத்தில் சத்தாகவும் இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த ரைஸ் நம்ம செஞ்சுருக்கிறோம் இன்றைக்கி. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக ஹெல்த்தியான ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்குறோம், அதாவது வெஜ் ரைஸ். அதுக்கு வந்து ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்து ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து இந்த பவுல் வச்சுக்கிறேன். தண்ணி வடிகட்டிட்டு அது வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளே குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்திக்கிறேன். அதாவது ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, மராட்டி மொக்கு, ஸ்டார் அனீஸு, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம் வந்து பெரிய சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு கலர் மாதிரி வரும்போது ரெண்டு தக்காளி நம்ம அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழைய மசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்டாக குக் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி குக் ஆனதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்தி அதையும் ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுக்கிறேன் நான் ரெண்டு கேரட்டும், அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு பீன்ஸு, அப்புறம் க்ரீன் பீஸ் வந்து ஒரு கப்பு வந்து ஃப்ரெஷ்ஷாக உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம வந்து சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வெஜிடபிள்ஸ் சேர்த்தும் போது நம்மளுக்கு வந்து ரொம்ப சத்தாக இருக்கும். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா. இந்த க்ரீன் பீஸ் போடும்போது ஃப்ரெஷ்ஷான க்ரீன் பீஸ் போடுங்க, அப்போ வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து அப்படி இல்லை ட்ரையாக இருந்துச்சுன்னா நைட்டே ஊற வச்சு அடுத்த நாள் செய்யறதுக்கு ஓவர் நைட் ஊற வச்சு செய்யணும். இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக போடும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இங்கே இன்ஸ்டன்ட் பிரியாணி மசாலா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் சேர்த்து வைக்கிறேன். வேறு எதுவும் சேர்த்துல, மிளகாத்தூளெல்லாம். புதினா இலைகளை ஒரு கைப்பிடி, மல்லி இலைகளை ஒரு கைப்பிடியும் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா வந்து அதையும் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து வெஜிடபிள் சேர்த்து கலந்து விட்டுட்டு கட்டி தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்தி கலந்துக்கலாம். இப்போ அதுவும் நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறோம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறிக்கு இந்த பாஸ்மதி ரைஸை இது கூட சேர்த்தி ஒரு தடவை நல்லா வந்து கலந்துக்கலாம். உடையாமல் கலந்து விட்டுறணும்.
வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்தும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரைஸ் வந்து. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கலந்ததுக்கப்புறம் இந்த டைமில் ஒரே ஒரு லெமன் வந்து பாதி லெமன் அதை கட் பண்ணி அந்த லெமன் ஜூஸை புழிஞ்சு விட்டுக்கலாம். ஆல்ரெடி தயிர் ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்குறோம். இப்போது ஒரு மூடி லெமன் மட்டும் போதும். புழிஞ்சு விட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த தண்ணியை சேர்த்திக்கலாம். அதாவது தண்ணி அளவு பார்த்திங்கன்னா நான் இந்த மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு ரைஸ் எடுத்துருக்கிறேன். அதனால் மூணு கப்பு வந்து தண்ணி சேர்த்திருக்கிறேன் அதே கப்பில். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு தெரியும் பாஸ்மதி ரைஸ் அப்படின்னால ஒரு டம்ளர் ரைஸுக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி அந்த அளவு வந்து நம்ம போட்டால் போதும். இந்த காய்க்கெல்லாம் தேவையில்லை. வேணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினா போதும். இப்போ ஃபைனலாக கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் மேலாப்பில் விட்டு ஒரு தடவை லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அது நல்லா வந்து கொதி வரணும். அதுக்கப்புறம் லிட்டு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வந்து லிட்டு போட்டு விட்டுடலாம். இப்போ லிட்டு போட்டு விசில் போட்டேன், நான் வெயிட் போட்டேன். ஒரே ஒரு விசில் வரணும், ஒரே ஒரு விசில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வந்து ஒரு ஒரு நிமிஷம் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோன்னு எடுத்தாச்சு. சூப்பரான ஒரு வெஜ் ரைஸ் வந்து ரெடி ஆயாச்சு. பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு, குழையாமல் சூப்பராக குக்கரில் சீக்கிரமே பண்ணியாச்சு. இந்த மாதிரி ரைஸ் வந்து வெயில் காலங்களில் வந்து சிம்பிளாக சாப்பிடத்தான் விரும்புவாங்க எல்லாருமே. தண்ணி அதிகமாக குடிக்கிறதுனால இந்த சாம்பார், ரசம் இந்த மாதிரி நிறைய ஐட்டங்க வந்து சாப்பிட்றது கஷ்டம். அதே சமயத்தில் வெஜிடபிள்ஸ் சேரணும் இல்லைங்களா? அதுக்காக நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு இந்த மாதிரி வந்து வெஜ் பிரியாணி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க பிரியாணினால எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா? அதனால் வெஜ் பிரியாணி ரெடி ஆயாச்சு. சூப்பராக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தயிர் ஆனியன் ரைத்தா வச்சுருக்கிறேன். மல்லித்தழையெல்லாம் நிறைய போட்டு ஆனியன் போட்டு நல்லா கட்டி தயிரில் பண்ணிக்கிறேன். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோஸும் பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் வெஜ் ரைஸ் சிம்பிளாக குயிக்காக பண்ணி கொடுங்க குழந்தைகளுக்கு, விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.